உங்க வீட்ல யாராவது பெண் குழந்தைங்க இருந்தாங்கன்னா டெய்லியும் இந்த ஒரு லட்டை செஞ்சு கொடுங்க. இடுப்பு எலும்பை வலுப்படுத்துறது மட்டும் இல்லாம கர்ப்பப்பை சம்பந்தமான பிரச்சனைகள் வராம தவிர்க்கவும், இர்ரெகுலர் பீரியட்ஸ், பிசிஓடி, தைராய்டுன்னு இப்படி எல்லா பிரச்சனைகளையும் நிரந்தரமா சரி செய்யும். ஏன்னா இதுல நம்ம அதிக கால்சியம் சத்து நிறைந்த கருப்பு உளுந்து அதிகமா சேர்க்கிறோம். அது மட்டும் இல்லாம அந்த காலத்துல ராஜாக்கள் மட்டுமே பயன்படுத்தின கருப்பு கவுனி அரிசி, பெண்களுக்காகவே உருவாக்கப்பட்ட பூங்கார் அரிசி, அந்த காலத்துல புது மாப்பிள்ளைங்களுக்கு மட்டும் கொடுத்துட்டு வந்த மாப்பிள்ளை சம்பா அரிசி, கெட்ட கொழுப்ப கரைக்க குள்ளக்கார அரிசி, சர்க்கரையை கட்டுக்குள்ள வைக்க காட்டியானம் அரிசி, நம்ம எப்போதும் இளமையா இருக்க கருங்குருவை அரிசி, கொஞ்சமா பச்சரிசி, பாசிப்பருப்பு. இப்ப நான் சொன்ன பொருட்களை எல்லாம் நல்லா கழுவி காய வச்சு கரெக்டான பக்குவத்துல வறுத்து கூடவே சுக்கு ஏலக்காய் இடிச்சு சேர்த்து அரைச்சிங்க அப்படின்னா சூப்பரான கருப்புளுந்து கஞ்சி பவுடர் ரெடி ஆகிடும். ஒரு மாசம் தொடர்ந்து இந்த பவுடர்ல நெய் சேர்த்து லட்டு மாதிரி பிடிச்சும் கொடுக்கலாம். அப்படி இல்லைன்னா நிறைய தண்ணி ஊத்தி கஞ்சி மாதிரி கிண்டியும் கொடுக்கலாம். உங்க குழந்தைங்க ஒரு மாசத்திலேயே தெம்பா, ஆக்டிவா, எனர்ஜெட்டிக்கா மாறிடுவாங்க. இது குழந்தைங்க மட்டும் கிடையாதுங்க, ஆண்கள் பெண்கள் எல்லாருமே தாராளமா எடுத்துக்கலாம். உங்களுக்கு எங்களோட கருப்புளுந்து கஞ்சி பவுடர் வேணும்னா கீழே வெப்சைட் அண்ட் வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கேன். மறக்காம செக் பண்ணி ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க.